Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஆதி வந்து ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து கே கேசவன் வராங்க. கேசவன் வந்தோடனே என்னடா இவ்வளோ டல்லாக இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே, இந்த மாதிரி நான் பாரதி கிட்ட லவ் சொல்லிட்டேன்டா அப்படின்னோடனே, ஏன்டா இவ்வளோ அவசரப்பட்டு சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, எனக்கு புரியுது, நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலை கிடையாது, பட் இருந்தாலும் அவங்க கேட்ட இடம் அந்த மாதிரி இடத்துல சுச்சுவேஷனில் கேட்டதுனால எனக்கு வேறு வழி தெரியாமல் நான் வந்து லவ்வை சொல்லிட்டேன்டா அப்படின்னோடனே, ஆமாம் பாரதி எங்கே அப்படின்னா, அதை தாண்டா நானும் தேடி பார்க்குறேன், டேபிளில் இன்னும் ஆளையே காணும், லதாவும் ஃபோன் பண்ணி பார்த்துருக்காங்க, சுத்தமாக எடுக்கவே இல்லை, அதான் என்ன நடக்குதுன்னு தெரில அப்படின்னு இருக்கேன். சரி அதுக்காக சாப்பிடாமையா இருப்பேன், காலையிலேருந்து சாப்பிடல இல்லை வா சாப்பிடலாம் அப்படின்னோடனே, ஒன்றும் சாப்பாடெல்லாம் வேணாம் நீ போய் சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொன்னால் கேட்க மாட்டா வான்னு கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுறாங்க. லதா சாப்பாடை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க ஆதிக்கு. ஏன் எங்கள் சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டீங்களா, பாரதிக்கு கொடுத்தா தான் சாப்பிடுங்களா, சாப்பிடுங்க அப்படின்னோடனே இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா ஆதி சாப்பிட்லான்ட்டு வாய்க்கிட்ட எடுத்துகிட்டு வராங்க. மனசு பாரதியே கேட்குறனால கீழே வச்சிடுறாங்க. கீழே வச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க நம்ம ஆதி. என்னாச்சு இவர் ஏன் இப்படி திடீர்னு இந்த மாதிரி இருக்காங்க, பாரதியும் ஆளையே காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி என்ன சுச்சுவேஷனோ தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு மறுபடியும் ரூமில் போய் உட்காந்துடுறாங்க ஆதி. உட்காந்தோடனே க பார்த்தா கரெக்டாக வந்து பாரதி வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. வந்தோடனே லதா கிண்டல் பண்ணுறாங்க வழக்கம் போல், என்ன உங்கள் எம்டி தெரிஞ்சவருன்னா அதுக்காக நீ வந்து வரமாட்டியா, ஏன் இவ்வளோ லேட்டாக வர அப்படின்னோடனே, நான் ஆல்ரெடி வேலையை ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது வேலையை ரிசைன் பண்ணிட்டியா, இந்த ஒரு நிமிஷம் இரு வரேன்னு சொல்லிட்டு ஆதி வந்து வெளியிலேருந்து பார்க்குறாங்க. பாரதி வந்த சந்தோஷத்தில் டக்குன்னு பாரதி ஆதி ரூமுக்கு போகிற நேரத்தில் லேப்டாப்பை திறந்து இப்போ வேலை செய்கிற மாதிரி நடிக்கிறாப்புல. சார் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்லுங்கள் பாரதி, நீங்கள் வரவே மாட்டேங்கன்னு நினச்சேன், வந்த வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம், நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன், உங்களுக்கு மெயில் அனுப்பிட்டேன், நோட்டீஸ் பீரியட் இருக்கனால வந்து நான் இங்கே இனிமேல் வரமாட்டேன். அதான் வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க. ஏன் இப்படி திடீர்னு ஒரு முடிவு எடுத்துகிட்டு அப்படின்னோடனே, அதெல்லாம் புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா சரின்னு கேசவனை பார்த்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. பின்னாடியே பாரதிக்கு போயிட்டுருக்காங்க. திரும்பி பார்ப்பாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க ஆதி வெளியில் வந்து. ஆனால் பாரதி வந்து கண்டுக்காமல் அங்கேருந்து போயிடுறாங்க. சரி ஈவினிங் ஆச்சுன்னொன்னே கரெக்டாக வந்து ஸ்கூல் வாசலில் வந்து நிற்கிறாங்க நம்ம ஆதி. தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்கன்னு மைண்ட் வாய்ஸில் பேசுகிறாங்க. எனக்கு உங்கள் கோவம் புரியுது, நியாயம் எல்லாமே புரியுது, நான் பண்ணது தப்பு தான், பட் இருந்தாலும் என் மனசு உங்களையும் தமிழையும் தேடிக்கிட்டே இருக்குது, அதனால் எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரில அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து தமிழை பார்த்தோன்னா செம கோவத்தில் வா கிளம்பி போகலாம் அப்படின்னோடனே, அம்மா ஃப்ரெண்டு வந்திருக்காங்கம்மா, உனக்கு யார் ஃப்ரெண்டு, இந்த மாதிரி ஏன் அவங்க கூட பேசவே கூடாது, அவங்களுக்கு நமக்கு சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொன்னால் அழைச்சிட்டு போயிடுறாங்க. என்ன இப்படி சொல்கிறாங்க, சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு தமிழ் செம கோவத்தில் வந்து வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்க. பாரதி வந்து இங்கே பாரு, இனிமேல் வந்து ஆதி கூடலாம் பேச வேண்டிய எல்லாம் கிடையாது, ஏன் நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கு நான் தான் கிடச்சேன்னா, எனக்கு ஏற்கனவே அப்பா இல்லை, நான் முன்னாடி கோச்சிக்கிட்டேன்னா அப்பா கிட்டே போவேன், இப்போ நான் யார்கிட்ட போவேன், என் ஃப்ரெண்டும் இல்லை என்ன போ அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக மூஞ்சியை தூக்கி வச்சுருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மரகதம் வராங்க. மரகதம் வந்தோடனே ஏன் தமிழ் உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன சண்டை அப்படின்னோடனே, சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் சும்மா கோச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, கரெக்டாக வந்து தமிழ் சொல்கிறாங்க, நான் சொல்கிறேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட அம்மா பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அது ஏன்னு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, ஏன் பாரதி அவள் பேசிட்டு போனால் தான் என்ன அப்படின்னோடனே கோச்சிக்கிறாள்ல அப்படின்னு. இல்லைம்மா இது சரியாக வராது, ஏன்னா ஏற்கனவே அவங்க ஆதி கல்யாணம் நின்று போனதுனால பெரிய பிரச்சனையெல்லாம் இருக்குது, இதில் நம்மளும் அவங்க கூட பழகிட்டு இருந்தால் சரியாக வராது, அதனால தான் இந்த முடிவு எடுத்தேன் அப்படின்னோடனே, அதுவும் சரி தான், ஆனால் குழந்தைக்கு வந்து புரியாதுல்ல அப்படின்னு, கொஞ்ச நாள் போனால் அவளே சரியாயிடுவா, இதுக்காகலாம் நம்ம தேவையில்லாமல் போட்டு கஷ்டப்படுத்திக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அசந்து கொஞ்சம் தூங்குறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தா பாரதிக்கு வந்து கனவு வருது. கரெக்டாக வந்து ஆதிக்கு வந்து அடிபடுற மாதிரியே காரில் வந்து அடித்து கீழே விழுகிற மாதிரியே கனவு வருது. கனவுல வந்த மாதிரியே பூ ஆல்ரெடி வாசுக்கு நடந்த மாதிரியே வாசு அப்படின்னு கத்துறாங்க. ஆதின்னு கத்திட்டு என்ன ஐயோ மனசு படபடப்பாக இருக்கே, இது ம கனவாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு வேண்டுறாங்க. அதே சமயத்தில் கரெக்டாக வந்து கேசவன் ஃபோன் பண்ணுறாங்க. இது மாதிரி ஆதிக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு பாரதி, இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், நீங்கள் கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆதி பார்க்குறதுக்காக நான் கிளம்பி போகிறேன், நீ ஒரு நிமிஷம் இங்கேயே இரு தமிழ், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலான்னு. அம்மா நானும் என் ஃப்ரெண்டை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வா போகலாம் அப்படின்ட்டு அழைச்சிட்டு வராங்க. பைக்கில் போனால் பை சரியாக வராது, ஆட்டோவில் போயிடலாம் அப்படின்ட்டு ஆட்டோவில் வந்துட்டுருக்காங்க. வர்ற வழியிலே ஆதியோட கார் வந்து அடிபட்டிருக்குது. எல்லோரும் சுற்றி நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப இன்னும் பதட்டப்படுறாங்க. நெஞ்சில் கை வச்சு ஆண்டவா ஆதிக்கு ஒன்றும் ஆகிடக்கூடாது, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டே போயிட்டுருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோடனே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே எங்கே ஆதின்னு ஒருத்தர் பேஷண்ட் அ அடிபட்டிருந்தாங்கல்ல, இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னோடனே அவங்க நூற்றி பத்தாவது நம்பர் அப்படின்னு வார்டை சொல்லி அனுப்பி விட்றாங்க. பாரதி வந்து வேண்டிக்கிட்டே க தமிழ் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. கேசவன் வந்து அந்த வாசலில் நின்று பார்க்குறாங்க. வாங்க பாரதி என்னாச்சு அப்படின்னு சொன்னோன்னே, என்னன்னு தெரில, இந்த மாதிரி அடிபட்டுருச்சு அப்படின்னோடனே, எப்படி நடந்துச்சுன்னு தெரியல, அது என்னமோ தெரில, பைக்கில் வந்துட்டு இருந்தா வந்துட்டு இருந்தப்போ அடிபட்டுருச்சு அப்படின்னோடனே பாரதி யோசிக்கிறாங்க. அங்கே காரில் இருந்துச்சு, காரும் இருந்துச்சு, பைக்கும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ பார்க்கலாமா அப்படின்னோடனே, இப்போ பார்க்க முடியாது, டாக்டர் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல, ஏதாவது சொன்னாங்களான்னா இன்னும் ஒன்றும் சொல்லலை, சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.